Welcome to Yaso Miss channel. நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ட்ரை சிக்கன் தான் பார்க்க போகிறோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது செய்யறதுக்காக ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு நான் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணுங்க. அதுக்காக ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பத்து பல் பூண்டு, ஒரு அஞ்சு வரமிளகாயை சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், முக்கால் ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது இப்படியே இருக்கட்டும். அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், எண்ணெய் காஞ்சதையும் கடுகு, அதில் ஒரு பத்து பல் பூண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. பூண்டு கொஞ்சம் வதங்கினதையும் ரெண்டு ஆறுக்கு கறிவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் சுத்தம் பண்ணி வச்சு சிக்கன் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ரெண்டு பெரட்டு பெரட்டிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சுக்கலாம். இந்த எண்ணெயிலேயே இந்த சிக்கன் நல்லா வெந்து வந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் இருக்கட்டுங்க. இடையில ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குதுன்னு. இன்னும் ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலா விழுதை இதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியும் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. ஊற்றி நல்லா கலந்து விட்டு நல்லா பச்சை வாசனை போக கொதிக்கணுங்க. நல்லா பெரட்டி விட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். உப்பு செக் பண்ணி பார்த்துக்குங்க, தேவைன்னா போட்டுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா வெந்துருச்சுங்க. உங்களுக்கு இந்த கிரேவி இந்த அளவுக்கு வேணும்னா இப்போவே நீங்கள் இறக்கிக்கலாம். நான் இன்னும் ட்ரை பண்ண போகிறேன். அதனால் நான் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்க போகிறேங்க. அடுப்பை சிம்மில் வச்சு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டுங்க. பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்தா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்குது. கம கமன்னு அட்டகாசமாக இருக்குங்க. இது சப்பாத்திலேருந்து சாப்பாடு வரைக்கும் எல்லாத்துக்குமே செட் ஆகும். மாற்றிக்கலாங்க. நீங்கள் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற சுவையில் இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே மல்லி இலை தூவிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.